Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய கிருபையினாலே கர்த்தர் இந்த ஆண்டின் ஒரு மாதத்தை கிருபையாய் ஆசீர்வதித்து இந்த ஆண்டினுடைய இரண்டாம் மாதத்திலே இரண்டாம் தேதியிலே கர்த்தருடைய வார்த்தையோடு கூட உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகிற விதம் வித்தியாசமாய் காணப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலை மாறியிருக்கலாம், நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்கள் மாறியிருக்கலாம். நாம் இன்றைக்கு அநேகத்தை நம்பி ஏமாற்றப்பட்டு ஏமாந்திருக்கலாம். இன்னும் நாம் வேண்டிக் கொண்ட நன்மைகள் நமக்கு வராமல் இருக்கலாம். நாம் தேடி போனவைகள்லாம் நம்மை விட்டு தூரமாய் போயிருக்கலாம். நாம் நம்முடைய உள்ளத்திலே வாஞ்சித்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அன்பும் சமாதானமும் நம்முடைய மன விருப்பங்கள் எல்லாமே மாறி போனதாக இருக்கலாம். இனி ஒருபோது அது கிடைக்காது என்று சொல்லிக்கூட நீங்கள் முடிவு பண்ணியிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட ஒரு தீர்க்க தரிசனமான வாக்குத்தத்தத்தை கொடுத்து உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை தேவன் சொல்லுகிறார். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். ஹல்லேலூயா. இந்த காரியங்கள் நடந்த பின்பு ஆபிரகாம் வாழ்க்கையிலே ஏதோ ஒரு காரியம் நடந்ததை தேவன் அறிந்தார். அந்த பதினான்காம் அதிகாரத்திலே அந்த சம்பவம் உண்டு. அந்த காரியங்கள் நடந்த பின்பு ஆபிரகாமுடைய வாழ்க்கையை தேவன் மாற்றி அமைக்க விரும்பினார். The real changes, ஒரு ஒரு உண்மையான மாற்றத்தை தேவன் கொடுக்க சித்தம் கொண்டார் என்று சொல்லலாம். அவருடைய தரிசனத்தின்படி ஆபிரகாமுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க விரும்பினார். இந்த காலை வேளையிலே உங்களை குறித்து, குடும்பத்தை குறித்து, உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் எல்லாவற்றை குறித்த தேவ தரிசனம், திட்டம், உங்களுக்கு வைத்திருக்கிற ஊழியம், உங்களை குறித்ததான தேவனுடைய அழைப்பு எல்லாவற்றிலும் தேவன் ஒரு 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 மேன்மையான மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறார். அல்லேலூயா. ஆகவேதான் இந்த காரியங்கள் நடந்த பின்பு உங்கள் வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு காரியம் நடந்திருக்கலாம். துக்கமா இருக்கலாம், ஏமாற்றமா இருக்கலாம், விரக்தியா, வெறுமையா, ஏதோ ஒரு பாதிப்பா, ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம். ஆனால் அதன் பிறகு பாருங்கள், ஆண்டவர் ஆபிரகாம் வாழ்க்கையை மாற்றி அமைக்க தரிசனமாகிறார். உங்கள் வாழ்க்கையில கூட சில மாற்றங்கள் இந்த ஆண்டு இரண்டாம் மாதத்திலிருந்து கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். ஹல்லேலூயா. அதற்கான அஸ்திபாரமான வாக்குத்தத்தத்தை நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். அவரே சொல்லுகிறார் பாருங்கள், பயப்படாதே என்று சொல்லி. ஆகவே இந்த நாளிலிருந்து நீங்கள் எதற்கும் பயப்படாதிருங்கள், யாருக்கும் பயப்படாதிருங்கள், எந்த சூழ்நிலைக்கும் பயப்படாதிருங்கள். கர்த்தர் ஒருவருக்கே பயப்படுங்கள். ஹல்லேலூயா. பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை கொடுக்கிற, நம்மை பரிசுத்தமாக்கி பாவங்களை சுத்திகரித்து அவருடைய வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிற தேவனுக்கு பயந்து வாழ்வதை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். சத்தியத்திலே நடப்பதற்கு ஒப்பு கொடுத்து பாருங்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படிதலை ஒப்பு கொடுத்து பாருங்கள். கர்த்தருக்காக நீங்கள் வைராக்கியம் பாராட்டி தாழ்மையோடு வாழ்வதற்கு ஒப்பு கொடுத்து பாருங்கள். அந்த சூழ்நிலையில சொல்லுகிறார், நீ பயப்படாதே என்று சொல்லி. எந்த சூழ்நிலை ஆனாலும் நீங்கள் எதற்கும் பயப்படாதிருங்கள். விசேஷமாய் சொல்லுகிறார் பாருங்கள், உனக்கு கேடகம், உனக்கு மகா பெரிய பலன். கேடகம் பாதுகாப்பை குறிக்கிறது, மகா பெரிய பலன் ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. ஆகவே நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை நம்பியிருக்க வேண்டும். கேடகம் விசுவாசத்தையும் குறிக்கிறது. ஆவிக்குரிய விசுவாசம் என்னும் கேடயத்தை பிடித்துக் கொள்ளுங்கள் என்ற அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ஆகவே விசுவாசமாய் இருங்கள், கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். வேலை ஸ்தலத்தில் பிரச்சனை, டிபார்ட்மெண்ட்ல பிரச்சனை, குடும்பத்தில், சொந்த பந்தத்தில் உங்களுக்கு எதிரான சத்துரு பிரச்சனை, எந்த பிரச்சனையாலும் கர்த்தர் கேடகமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் பாதுகாப்பார். உங்கள் விசுவாசத்தை விட்டுறாதீங்க. எந்த சமயத்தில் விசுவாசத்துல உறுதியா நில்லுங்க. அதே நேரத்துல ஆசீர்வாதம். கர்த்தர் இந்த ஒரு மாசத்துக்கு பிறகு உங்கள் ஆசீர்வாதங்களை இரட்டிப்பாக்க போகிறார். ஹல்லேலூயா. இன்னும் மேன்மைப்படுத்த போகிறார். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உயர்த்த போறார். நீங்கள் ஆச்சரியப்படும்படிக்கு உயர்த்த போறார். ஆராய்ந்து முடியாத, எண்ணி முடியாத என்றெல்லாம் வேதம் வாக்குத்தத்தம் சொல்லுகிறது. அதை நிறைவேற்றுவார். இப்பொழுது கண்களை மூடி ஜெபிக்க போறோம். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? விசுவாசத்துல உறுதியா நிக்கணும். கர்த்தருக்காக வைராக்கியமா நிக்கணும். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆண்டினுடைய இரண்டாம் மாதத்துக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரை, தொடர்ந்து இந்த மாசம் முழுவதும் ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒரு மாச காலம் பட்ட கண்ணீர், பாடு, வேதனை, துக்கம், வியாதி, படுக்கை, பற்றாக்குறை, கடன், இன்னும் ஆண்டவரே குறைவு எல்லாம் எடுத்து போட்டு மாற்றி அமைத்து கர்த்தர் தாமே குடும்பங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணும், நன்மை நாள் திருப்தியாக்கும், வழி நடத்தும். இன்றைக்கும் கேடகமும் மகாபெரிய பலனுமாய் வெளிப்பட்டவர் பாதுகாப்பு ஆண்டவரே மகா பெரிய நன்மை ஆசீர்வாதத்தை கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். கடந்த மாதமெல்லாம் இழந்த எல்லாவற்றையும் கர்த்தர் தாமே ஆண்டவரை விடுதலையாக்கி நான் இரட்டிப்பாய் கொடுத்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளட்டும். இன்னும் எல்லா பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறோம். எல்லா பயமும் விலகட்டும். வியாதி குறித்து பயம் விலகட்டும். பிசாசை குறித்த பயம் விலகட்டும். போராட்டங்களை குறித்த பயம் விலகட்டும். எதை குறித்து பயப்படாத தைரியம் இருக்கட்டும். நீர் பாதுகாப்பாய் இருக்கிறீர்.
நீர் தாமே ஆசீர்வாதமாக இருக்கிறீர். நிச்சயமா இன்று முதல் எங்களை ஆசீர்வதிக்க போகிறீர். நன்றி. ஒவ்வொரு குடும்பத்தையும் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தில் பிரதிஷ்டை பண்ணி ஜெபிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் பாதுகாத்து நடத்தி ஆசீர்வதி. வேலைகளிலே மேன்மை அழைத்து இரட்டிப்பான நன்மை இருக்கட்டும். கர்த்தர் தாமே வழி நடத்தி ஆசீர்வாதம் உமக்கு சாட்சியாக ஜீவிக்க உதவி செய்யும். எல்லா சூழ்நிலையும் மாற்றித்தாரும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். பயப்படாதிருங்கள், கர்த்தர் பாதுகாப்பும் ஆசீர்வாதமாக இருக்கிறார். God bless you.